என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் பதினெட்டாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு முதியோர். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம். முதியோர். முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். திருமறையில் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் காட்ட வேண்டிய அன்பு, கரிசனை, மரியாதை போன்ற பல நற்பண்புகள் ஆங்காங்கே வற்புறுத்தப்பட்டுள்ளன. இங்கு முதியவரை கனம் பண்ணுவதை குறித்து பார்க்கிறோம். இந்த வசனத்தை படிக்கும்போது தேவனுக்கு பயப்படுகிறவன் முதியோரை கனம் பண்ணுவான் என்பது புரிகிறது. மேலும் பத்து கற்பனைகளில் தகப்பனையும் தாயையும் கனப்படுத்த வேண்டும் என்பதை வற்புறுத்தும் போது உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் அவ்வாறு செய் என்று சொல்லப்பட்டுள்ளது. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள். இந்த ஒரு கட்டளையில்தான் அதற்கு கீழ்ப்படிந்தால் கிடைக்கும் ஆசிர்வாதம் வாக்களிக்கப்பட்டுள்ளது. எனவே இது வாக்குத்தத்தமுள்ள கட்டளையாய் இருக்கிறது. ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு தேதியிட்ட தமிழ் இந்துவில் வாசித்த ஒரு செய்தி மனதிற்குள் வேதனையை உண்டாக்கியது. அதாவது, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிலிபித் என்ற புலிகளின் சரணாலயம் ஒன்று இருக்கிறது. அடர்ந்த காடுகள் நிறைந்த அப்பகுதியில் புலிகள் வாழ்கின்றன. சில சமயங்களில் அங்கு வாழும் புலி அருகிலுள்ள கிராமங்களுக்குள் சென்று யாரையாவது கொன்று போடுமானால் அவர்களுக்காக அரசாங்கம் அக்குடும்பத்தாருக்கு இழப்பீடு தொகை வழங்குமாம். இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு சிலர் தங்கள் வீட்டு முதியவர்களை தாங்களாகவே காட்டுக்குள் அனுப்பி புலிக்கு இரையாக்கி அவர்களுடைய மீதி சடலத்தை இழுத்து வந்து அதிகாரிகளிடம் காட்டி இழப்பீடு பெறுகிறார்களாம். கடந்த நான்கு மாதங்களில் ஏழு பேர் இவ்வாறு இரையாகியுள்ளனர். முக்கியமாக புலி தன் எல்லையை மீறி கிராமத்துக்குள் வந்து கொன்று போட்டால்தான் இழப்பீடு கிடைக்கும். ஆனால் கிராம மக்கள் முதியோரை காட்டுக்குள் அனுப்பி கொள்கின்றனர். முதியோரும் அப்படி போக சம்மதிக்கிறார்களாம். அணு அணுவாக கொலை செய்யும் மக்களை விட கொடும் புலி வாழும் காடு நன்றே என்று போகத் துணிந்தனர் போலும். மனித நேயம் எங்கே போனது? பணம் வந்து அன்பை விழுங்கி போட்டதோ? நம் கிறிஸ்தவ குடும்பங்களிலும் பல முதியோர் அன்பை நாடி அது இல்லாது போனதால் மனதிற்குள் செத்து செத்து பிழைக்கின்றனர். எது எப்படி போனாலும் பிள்ளைகளை அயல்நாடுகளுக்கு அனுப்பிவிட்ட பெற்றோரை பாதுகாப்பது குறித்து கவலைப்பட வேண்டிய காலம் இது. குழந்தைகளை தத்து எடுப்பது போல முதியோரையும் தத்தெடுக்கும் வழக்கம் பெருகினால் நல்லது. குழந்தைகளை தத்து எடுப்பது போல முதியோரையும் தத்தெடுக்கும் வழக்கம் பெருகினால் நல்லது. கனம் பண்ணுவோம் முதியோரை, கர்த்தருக்கு அது பிரியமன்றோ. கனம் பண்ணுவோம் முதியோரை, கர்த்தருக்கு அது பிரியமன்றோ. அன்பும் கரிசனை மரியாதையும், அன்பும் கரிசனை மரியாதையும் அளித்து அவர்களை கனம் பண்ணுவோம், அளித்து அவர்களை கனம் பண்ணுவோம். கனம் பண்ணுவோம் முதியோரை. ஜெபம். அப்பா பிதாவே, பெரியவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து உதவி செய்யும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.